ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பட்டர் பீன்ஸ் குழம்பு வைக்க போகிறோம். கறி குழம்பு டேஸ்ட்லையே வைக்க போகிறோம். பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அது கறி குழம்பு மாதிரி தான் தெரியும். நீங்கள் இந்த மாதிரி சூப்பராக பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் ஒரு பட்டர் பீன்ஸ் வந்து கால் கிலோ வாங்கி வச்சுருக்கேன். நம்ம கால் கிலோ வாங்கினோம்னா அதை உரித்தோம்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் வரும். இப்போ அதை நல்லா உரித்து கழுவி வச்சாச்சு. இதை வந்து நம்ம குக்கரில் வந்து வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வச்சா கொஞ்சம் நல்லா வெந்துடும். கொஞ்சம் வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்குவோம். ரெண்டு விசில் வச்சாலும் நம்மளுக்கு சூப்பராக வெந்துடும். இப்போ நம்மளுக்கு வந்து பட்டர் பீன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு பல், ஒரு கால் மூடி தேங்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை எடுத்துக்கிற போகிறோம். எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா காயவும் தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க அதோட. அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை போட்டுடலாம். வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறலாம். நல்லா வதங்கணும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கொஞ்சம் மல்லி இலை வச்சுருக்கோம். இந்த மல்லி இலையை வந்து அதோட சேர்த்துடலாம். மல்லி இலை நல்லா வதங்கின பிறகு தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பட்டர் பீன்ஸை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது. தண்ணியோடையே சேர்த்துக்கிறோம்.
இப்போ நம்ம வந்து.
அரைச்சி வச்சுருந்த தேங்காயை வந்து அதோட சேர்த்துடலாம். இதுக்கு வந்து மசாலா பொடி, மட்டன் மசாலா பொடி வந்து போட போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா பொடி போட்டுக்கிறலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறலாம். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறலாம். எல்லாம் சேர்ந்தாச்சு. இப்போ வந்து எல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு கரண்டி எடுத்து அப்படி நல்லா நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்கிற மாதிரி அப்படியே நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷத்தில் மசாலா, பட்டர் பீன்ஸ் எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்துடும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பு டேஸ்ட்டு மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு. நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா.